கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதினம் மன்னா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் 5 நிமிடம் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் எபேசியர் 5ஆம் அதிகாரம் 16வது வசனம். நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். காலத்தை நாம் நேரத்தையும் நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். Time is gold, காலம் பொன் போன்றது என்று பழமொழி சொல்கிறது. அதனால தான் சாலமோன் சோம்பேறியே நீ எறும்பிடத்தில் போய் கற்றுக்கொள் என்று சொல்லி நீதிமொழிகள் 6ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்லுகிறார். அது தனக்கு கிடைத்த காலத்தை பயன்படுத்திக் கொள்கிறது. அதுக்கு ஒரு சோதனை காலம் உண்டு, மழைக்காலம். ஆனால் மழைக்காலம் வருவதற்கு முன்பாக கோடை காலத்தில் அரிசியெல்லாம் சேர்த்து வைத்துக் கொள்கிறது. அப்படியாக ஒரு ஊரில் சுரேஷ் என்ற ஒரு வாலிபன் இருந்தான். அந்த வாலிபன் என்ன செஞ்சான், நண்பர்களோடு சேர்ந்து செல்ஃபோனை பார்க்குறதும் யூடியூப்பு, Facebook, இப்படிப்பட்டதான Instagram, இந்த காரியங்களிலே அவன் உழன்று திரிந்து கொண்டிருந்தான். நாளடைவிலே அவன் எக்ஸாம் எழுதினான். எக்ஸாம் வந்தது, ரிசல்ட் வந்தது, தோல்வி அடைந்து விட்டான். இந்த ரிசல்ட்டை எடுத்துக்கொண்டு தகப்பனார் இடத்துல போகிறான். தாய் தகப்பன்ட்ட போய் காட்டும்போது அவர்கள் மிகுந்த கோபம் அடைகிறார்கள். அவன் உடனடியாக வீட்டை விட்டு புறப்பட்டு அந்த உள்ளூரில் இருந்த தாத்தா வீட்டுக்கு போகிறான். நடந்த சம்பவத்தை அங்கே சொல்லுகிறான். தாத்தா அவனை அழைத்து கொண்டு ஒரு நீரோடைக்கு கொண்டு போகிறார். அங்கே நீரோடை பார்த்து, தம்பி, இந்த நீரோடை போய்கொண்டே இருக்கிறது. டைம் காலமும் அப்படிதான் போய்கொண்டே இருக்கும், அதை பிடிக்க முடியாது, அது நழுவி ஓடி போகும் அப்படி என்று சொல்லி ஒரு கதையை அந்த பையனிடத்தில் சொல்லுகிறார் தாத்தா. ஒரு ஊரில் ராஜா இருந்தார். அந்த ராஜா கிட்ட ஒரு முனிவர் போய் சொல்கிறார், நாட்டு ராஜாவே, நீ காலத்தையும் நேரத்தையும் பயன்படுத்தி கொள்ளுங்க. வீணால உன் நண்பர்களோடு சேர்ந்து நீங்கள் இப்படி தேவையில்லாத தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகி நாட்டை கவனிக்காமல், நீங்கள் தேசத்தை கவனிக்காமல் இந்த மாதிரி செய்துக்கிட்டு இருக்கீங்க, இது நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்பொழுது சொல்கிறார், ராஜா சொல்கிறார் முனிவர்கிட்ட, நான் இன்றைக்கு இல்லைன்னா நாளை கூட நான் சேர்த்து செஞ்சிருவேன் சுவாமி, அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், போங்க. இல்லை நாட்டு ராஜாவே, பின்னாடி நீங்கள் வருந்துவீங்க அப்படின்னு சொல்கிறார். நாளடைவில் வந்தது, காலம் சென்றது, நாட்டு ராஜா வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு போய்விட்டார். இதனால் நாடு பலவீனம் அடைந்தது, இராணுவம் பலவீனம் அடைந்தது, யுத்தம் வந்தது, யுத்தத்திலே தோற்று போய்விட்டார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த முனிவருடைய வார்த்தையை அவன் அந்த நாட்டு ராஜா கேட்கவில்லை. இந்த காலத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற நேரத்தை எந்தெந்த நேரத்தில் ஜெபிக்கணும், எந்தெந்த நேரத்தில் வேதம் வாசிக்கணும், எந்தெந்த நேரத்தில் ஊழியத்துக்கு போகணும், எந்தெந்த நேரத்தில் ஆண்டவரோடு ஐக்கியமாக இருக்கணும், இவைகளை நாம் பயன்படுத்தி கொண்டால் என்றைக்காவது ஒரு நாள் கர்த்தர் நமக்கு நம்முடைய பிரயாசத்துக்கு பலனை கொடுக்கிறார். அப்படியாக தாவீது அவை 2 சாமுவேலின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்திலே அவன் யுத்தத்துக்கு போக வேண்டிய காலம் வந்தது. அந்த காலத்திலே அவன் உப்பரிகையிலே உலாவி ஸ்நானம் பண்ணி கொண்டிருந்த சகோதரி மேலே ஆசை வைத்து அந்த இச்சையிலே விழுந்தான், பாவத்திலே விழுந்தான். அதனால் நிறைய இழப்புகளை சந்தித்தான். தன்னுடைய எல்லா விதத்திலும் இழப்புகளை அவன் சந்தித்தான். அதன் பிறகு அவன் சங்கீதம் 51 எழுதி வருத்தப்பட்டு கண்ணீர் விட்டு கதறி அழுது ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டான். யுத்தத்துக்கு போக வேண்டிய காலத்திலே அவன் போகாமல் விட்டு விட்டான். ஆதாம் அப்படிதான் தோட்டத்தை பண்படுத்த வேண்டிய காலத்திலே பண்படுத்தவும் காக்கவும் அதை வைத்திருந்தார். அதை செய்யாமல் தவறிவிட்டான். ஆதலால் பாம்பு உள்ளே வந்தது. இப்படி தேவன் சொன்ன வார்த்தையை நாம் மீறி தேவையில்லாத காரியத்தை செய்யும்போது அநேக பிரச்சனைகளை நாம் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வந்து விடுகிறது. இங்கே ஒரு சம்பவத்தை நாம் பார்க்கிறோம். எஸ்தரின் புஸ்தகம். அங்கே எஸ்தர் அரண்மனையில் இருக்கிறார். அங்கே ஆமான் சதி திட்டம் தீட்டி யூத மக்களையெல்லாம் அழிக்க திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறான். மொர்தெகாய் வந்து அரண்மனையில் இருக்க எஸ்தரிடம் சொல்லுகிறான், நீ இந்த காலத்தில் மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து புறப்பட்டு வரும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொன்னான். இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள். கடவுள் உனக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கொள். நீ அரண்மனையில் இருக்கிறாய். இந்த அரண்மனைக்குள்ளே இருக்கிற ஆமானை சதி திட்டம் தீட்டி மக்களை அழிக்க நினைக்கிறான். நீ உடனடியாக செய்ய வேண்டிய காரியத்தை செய் சொன்னோடனே 3 நாள் உபவாசம் இருந்து செத்தாலும் சாகிறேன், சட்டத்தை மீறி ராஜா கிட்ட போவேன்னு சொல்லி நீங்களும் போய் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னான். மொர்தெகாய் ஒரு குழுவாக ஜெபம் பண்ணார். எஸ்தர் குழுவாக ஜெபம் பண்ணாங்க. எஸ்தர் 9ஆம் அதிகாரத்திலே காரியம் மாறுதலாய் முடிந்தது. யூதருக்கு சகாயமும் வெற்றியும் கிடைத்தது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க நீங்களும் எஸ்தரை போல காலத்தை பிரயோஜனமாக்கிக் கொள்றீங்களா? உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதியும். இது கர்த்தருடைய நாள். இந்த நாளை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்கள் தேவைகளை சந்தியும். ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். வியாதி, பலவீனம், சுகவீனம் எல்லாவற்றுக்கும் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கட்டளையிடும். தேவைகளை சந்தியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.